அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்று உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். பாலஸ்தீனர்கள் மீது இஸ்ரேல் நடத்தி வரும் கொடூர தாக்குதலில் காசாவில் இதுவரை உயிரிழந்த மக்களின் எண்ணிக்கை 58,000 கடந்துள்ளது. இஸ்ரேலிய தாக்குதலில் ராஃபாவில் 3 மாதங்களில் மட்டும் 28,500 பொதுமக்களுடைய கட்டடங்கள், உட்கட்டுமானங்கள் தகர்க்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. காசா மீது இஸ்ரேல் கடந்த 24 மணி நேரத்தில் நடத்திய தாக்குதலில் குழந்தைகள், பெண்கள் உட்பட 114 பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள். காசா மீது தொடர்ச்சியாக இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலில் பாலஸ்தீனர்களின் உயிரிழப்புகள் தொடர்ச்சியாக அதிகரித்து வரும் சூழ்நிலையில் கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் 100க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டுள்ளார்கள். காசா இஸ்ரேலிடையே கடந்த 21 மாதங்களுக்கு மேலாக போர் நீடித்து வரும் சூழ்நிலையில் தற்போதைய தகவல்களின் அடிப்படையில் இஸ்ரேல் காசா மீது நடத்திய குண்டுவீச்சில் 58,000 பொதுமக்கள் உயிரிழந்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இதில் ஆயிரக்கணக்கானவர்கள் காணாமல் போயும் ஆயிரக்கணக்கானவர்கள் கட்டிட இடிபாடுகளுக்குள் சிக்கிக் கொண்டதால் அவர்களுடைய சடலங்கள் மீட்கப்படாத நிலையிலும் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை மேலும் கணிசமாக அதிகரிக்கலாம் என அஞ்சப்படுகின்றது. இந்த சூழ்நிலையில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் கடந்த 3 மாதங்களில் மட்டும் 28,500 பொதுமக்களுடைய வீடுகள், பாடசாலைகள், மருத்துவமனைகள், உட்கட்டுமானங்கள் அடங்கிய கட்டடங்கள் முற்றாக சேதமாக்கப்பட்டிருப்பதாகவும் மேலும் பல்லாயிரக்கணக்கான கட்டடங்கள் பகுதியளவில் சேதப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. காசாவில் போர் நிறுத்தம் குறித்து பேசி வருவதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ள சூழ்நிலையில் காசாவில் தொடர்ச்சியாக நூற்றுக்கணக்கான பாலஸ்தீனர்கள் தினமும் கொல்லப்பட்டுள்ளமை அமெரிக்க மற்றும் இஸ்ரேல் நாடுகள் மீது பெரும் சந்தேகத்தை எழுப்பியிருப்பதாக போரியல் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். கடந்த மாதம் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஈரான் ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியன் காயமடைந்திருப்பதான செய்திகள் தற்போது வெளியாகியுள்ளன. ஈரான் மீது இஸ்ரேல் நடத்திய கொடூரமான தாக்குதலில் தேசிய பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தை நடத்தி கொண்டிருந்த போது ஈரான் உடைய ஜனாதிபதி அவர்கள் காயமடைந்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இதற்கு முன்னர் தான் அளித்த நேர்காணலில் ஈரான் ஜனாதிபதி மசூத் பெஸ்கியன் குறிப்பாக தான் இஸ்ரேலினுடைய தாக்குதலில் மயிரிழையில் உயிர் தப்பியதாக தெரிவித்திருந்தார். ஈரான் நாடாளுமன்றத்தின் சபாநாயகர் முகமது பாகேர், நீதித்துறை தலைவர் மொஷேன் எஜே உள்ளிட்டோர் கலந்து கொண்ட ஈரான் தேசிய கவுன்சில் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டம் நடந்த கட்டடத்தை குறிவைத்து 6 ஏவுகணைகளை இஸ்ரேல் விமானப்படை ஏவியது. உடனடியாக ஆபத்து கால வழியாக அங்கிருந்த அனைவரும் வெளியேற்றப்பட்டார்கள். இருப்பினும் ஜனாதிபதி மசூத் பெசாஸ்கியன் உட்பட சிலர் காயமடைந்ததாக ஈரான் புரட்சிகர காவலர் படை தற்போது அறிவித்திருக்கின்றது. இஸ்ரேல் தன்னை கொல்ல சதி செய்ததாக மசூத் பெசாஸ்கியன் ஏற்கனவே குற்றம் சாட்டியிருந்த நிலையில் அவர் காலில் காயமடைந்த விடயம் தற்போது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளமை இஸ்ரேல் ஈரானிய ஜனாதிபதியையும் கொலை செய்ய முயன்றுள்ள தகவலை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துள்ளது.
AI தொழில்நுட்பத்தினால் ஏற்படும் அச்சுறுத்தல்கள் மற்றும் மூன்றாம் உலகப் போர் தொடர்பில் உலகளாவிய ரீதியில் கவலை எழுந்துள்ளது. இந்நிலையில் அமெரிக்க தேசிய அறிவியல் அகாடமி வெளியிட்டுள்ள ஆய்வு அமெரிக்கா மற்றும் கனடாவில் ஏற்பட உள்ள பேரழிவு தொடர்பில் தகவல்களை வெளியிட்டுள்ளது. அமெரிக்காவின் வடக்கு கலிபோர்னியாவில் இருந்து கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியா வரை நீண்டுள்ள காஷ்கடியா துணை மண்டலம் என அழைக்கப்படுகின்றது. இந்த காஷ்கேடியா பகுதியில் 9 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டு அதன் தொடர்ச்சியாக 100 அடி உயர சுனாமி ஏற்பட வாய்ப்புள்ளது. இதில் கனடா மற்றும் அமெரிக்காவின் முக்கிய பகுதிகள் சில நிமிடங்களில் 0.5 முதல் 2 மீட்டர் வரை மூழ்கக்கூடும் என்று விஞ்ஞானிகள் கணித்துள்ளார்கள். இந்த பேரழிவு நிகழ்வு 2100ஆம் ஆண்டுக்குள் நிகழும் என்பது கிட்டத்தட்ட உறுதி என்றும் அடுத்த 50 ஆண்டுகளில் எந்நேரத்திலும் இது தாக்கக்கூடிய வாய்ப்பு 37% அதிகரித்திருப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. காஸ்காடியாவில் அடுத்த பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டால் 5800 பேர் உயிரிழப்பார்கள் என்றும் 1,00,000 பேர் காயமடைவார்கள் என்றும் கிட்டத்தட்ட 6,18,000 கட்டடங்கள் சேதமடையும் அல்லது அழிக்கப்படும் என்றும் கணிப்புகள் தெரிவித்துள்ளது. இதன் விளைவாக ஏற்படும் சுனாமி மேலும் 8,000 பேரின் மரணத்திற்கு வழிவகுக்கும். இதனால் $134 பில்லியன் பொருளாதார இழப்பு ஏற்படும் என்றும் மத்திய அவசரநிலை மேலாண்மை நிறுவனம் மதிப்பிட்டுள்ளது. அதேவேளை ஒவ்வொரு ஆண்டும் பல கடலோர பகுதிகள் படிப்படியாக மூழ்கி வரும் நிலையில் வாஷிங்டன், ஓரிகான் மற்றும் வடக்கு கலிபோர்னியாவின் சில பகுதிகளில் ஏற்படும் ஆழமான நிலத்தடி நகர்வுகள் காரணமாக அஸ்டோரியா, கிரசன்ட் சிட்டி போன்ற நகரங்களில் நிலம் கடல் மட்டத்தை விட வேகமாக உயர்ந்து வருகின்றது. வடக்கு கலிபோர்னியாவில் உள்ள கம்போல் விரிகுடா நிலம் நீரில் மூழ்கி வருகின்றது. 2050ஆம் ஆண்டில் நீர்மட்டம் 10 முதல் 30 சென்டிமீட்டர் வரை உயரக்கூடும் என்றும் 2100ஆம் ஆண்டின் கார்பன் வெளியேற்றம் அதிகமாக இருந்தால் கடல் மட்டம் 40 முதல் 90 சென்டிமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும் என்றும் ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இந்த வளர்ந்து வரும் ஆபத்தால் எதிர்காலத்தில் ஏற்படவுள்ள சேதத்தை குறைக்க அதிக கவனம், திட்டமிடல் மற்றும் இயற்கை காப்பு நடவடிக்கைகள் தேவை என ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். கனேடிய அரசுக்கு ஏற்பட்ட கடுமையான நிதி நெருக்கடி காரணமாக அரசு கல்வித்துறையில் பணியாற்றும் 10,000 பேரை பணி நீக்கம் செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருப்பதாக கனேடிய அரசாங்கம் தெரிவித்துள்ளது. பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளில் இந்திய மாணவர்களின் சேர்க்கை குறைந்துள்ளமையே இதற்கான காரணம் என்றும் குறிப்பிட்டுள்ளது. இதற்கான செலவுகளை ஈடுகட்ட முடியாத சூழ்நிலையில் 10,000க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஒரே தடவையில் இத்தனை பெரிய எண்ணிக்கையில் ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்படுவது கனடாவின் கல்வித்துறை ஊழியர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது.
கொரிய தீபகற்பத்தில் ஏவுகணை மற்றும் அணு ஆயுத சோதனை மூலம் வடகொரியா அவ்வப்போது பதற்றத்தை தூண்டி வருகின்றது. இதனை சமாளிக்க அமெரிக்கா ஜப்பானுடன் இணைந்து தென்கொரியா கூட்டுப்போர் பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றது. இதனை தங்களுக்கு எதிரான போர் உத்தியாக வடகொரியா கருதுகின்றது. அது மட்டுமல்ல, வடகொரியாவை தாக்குவதற்கு அமெரிக்கா ஜப்பான் எங்களுடன் இணைந்து கொள்ளும் என தென்கொரியா இதற்கு முன் சில நாட்களில் வெளியிட்ட கருத்துக்களும் வடகொரியாவை எரிச்சலூட்டியுள்ளது. இந்த சூழ்நிலையில் வடகொரியாவுக்கு எதிரான கூட்டுப்போர் பயிற்சி வடகொரியாவுக்கு எதிரான போர் பிரகடனமாக பார்க்கப்படும் சூழ்நிலை ஏற்படும் என வடகொரியா எச்சரிக்கை விடுத்திருப்பதுடன், இந்த போர் பயிற்சிகள் கொரிய தீபகற்பத்தில் தேவையற்ற விளைவுகளை ஏற்படுத்தும் என வடகொரியா தலைவர் கிம் ஜாங் உன் எச்சரிக்கை விடுத்திருந்தார். தென்கொரியாவின் இந்த நடவடிக்கைக்கு ரஷ்யாவும் தற்போது எதிர்ப்பு வெளியிட்டுள்ளது. இதுகுறித்து அந்த நாட்டின் வெளியுறவு மந்திரி செர்ஜி லாவ்ரோவ் கூறுகையில், வடகொரியாவுக்கு எதிராக தென்கொரியா உருவாக்கி வரும் இராணுவ கூட்டணியை கைவிட வேண்டும் என்றும் இது கொரிய தீபகற்பத்தின் அமைதிக்கு சவால் விடுக்கும் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இஸ்ரேலிய கைதிகளின் குடும்பங்கள் நெதன்யாகுவை போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்க வலியுறுத்தி மீண்டும் போராட்டங்களை தீவிரப்படுத்தியுள்ளார்கள். காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள இஸ்ரேலிய கைதிகளின் குடும்பங்கள் பெஞ்சமின் நெதன்யாகு மீண்டும் ஒரு விரிவான போர் நிறுத்த ஒப்பந்தத்தை எட்டுவது சாத்தியமற்றது என்ற தவறான எண்ணத்தை மக்கள் மத்தியில் உருவாக்க முயற்சிப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார்கள். குறுகிய அரசியல் நலன்கள் காரணமாக கைதிகளை திரும்பப் பெறுவதில் அரசாங்கம் மீண்டும் மீண்டும் தோல்வியடைந்துள்ளது என்றும் அவர்கள் கூறுகின்றார்கள். 80% அதிகமான மக்கள் சண்டையை முடிவுக்கு கொண்டு வந்து அனைத்து பணைய கைதிகளையும் திரும்ப பெறச் செய்யும் ஒரு ஒப்பந்தத்தை விரும்புகின்றார்கள் என்று அவர்கள் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளார்கள். அத்தகைய ஒப்பந்தத்தை நாசப்படுத்துபவர்கள் அரசியல் உயிர் வாழ்விற்காக இஸ்ரேலிய மக்களின் விருப்பத்திற்கு எதிராக தீங்கிழைக்கும் வகையில் செயல்படுவதாகவும், நெதன்யாகு முழுக்க முழுக்க தன்னுடைய சொந்த அரசியல் நலனுக்காக ஹமாசுடன் ஒப்பந்தத்தை செய்து கொள்ள விரும்பவில்லை என்றும் அவர்கள் குற்றம் சுமத்தியுள்ளார்கள். நெதன்யாகு ஒரு சரியான ஒப்பந்தத்தை ஏற்படுத்த பெரும் தடைக்கல்லாக இருப்பதாகவும், நெதன்யாகு பணைய கைதிகள் ஒப்பந்தத்தில் அரசியல் தடை முயற்சிப்பதாக ஹமாஸ் அமைப்பு குற்றம் சுமத்தி சில மணி நேரங்களின் பின்னர் பணைய கைதிகளின் உறவினர்கள் மட்டத்திலிருந்தும் இதே குற்றச்சாட்டுக்கள் வெளியாகியுள்ளது. ஈரான் பூஜ்ஜிய புள்ளி அணுசக்தி செறிவூட்டலை மேற்கொள்வதற்கு தாம் அழுத்தம் கொடுப்பதாக ரஷ்யா அழுத்தம் கொடுக்க ஆரம்பித்திருப்பதான செய்திகளை ரஷ்யா தற்போது மறுத்திருக்கின்றது. பூஜ்ஜிய செறிவூட்டல் அணுசக்தி ஒப்பந்தத்தை ஏற்க ஈரானுக்கு புடின் அழுத்தம் கொடுத்ததாக குற்றம் சாட்டிய அக்சியோஸ் ஊடகத்தின் அறிக்கையை ரஷ்யா முற்றாக நிராகரித்திருக்கின்றது. இது ஆதாரமற்ற மற்றும் அரசியல் ரீதியாக ஊக்கமளிக்கப்பட்ட கட்டுக்கதை என்றும், ஈரானுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் பிளவை ஏற்படுத்துவதற்காக பல்வேறுபட்ட ஊடகங்கள் வேண்டுமென்றே பொய்யான திரிவுபடுத்தப்பட்ட செய்திகளை வெளியிட்டு வருவதாக ரஷ்யாவின் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
காசாவில் அண்மைய சில நாட்களாக கமாஸ் போராளிகள் இஸ்ரேல் படைகளுக்கு எதிரான தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளார்கள். குறிப்பாக கான் யூனிஸ் மற்றும் ராஃபா எல்லைப் பகுதிகளில் இஸ்ரேலிய இராணுவத்தினரை குறிவைத்து கமாஸ் நடத்தும் தாக்குதலில் இஸ்ரேலிய இராணுவத்திற்கு மிகப்பெரிய உயிரிழப்புகள் ஏற்பட்டு வருகின்றன. போராளிகள் IDF இராணுவத்தின் கட்டளை மையங்களை குறிவைத்து மேம்பட்ட சாதனங்கள் மற்றும் வெடிமருந்துகள், கன்னிவெடிகள், தூரத்திலிருந்து ரிமோட் கண்ட்ரோல் மூலம் வெடிக்க வைக்கும் வெடிகுண்டுகளை பயன்படுத்தி வருகின்றார்கள். வடக்கு காசாவில் இஸ்ரேலிய வான்வழி தாக்குதல்கள் நடைபெற்று வந்தாலும் கூட காசாவில் இஸ்ரேலிய இராணுவத்துக்கு எதிரான கெரில்லா பாணியிலான தாக்குதல்கள் காரணமாக இஸ்ரேல் இராணுவம் மிகப்பெரிய நெருக்கடியை சந்தித்துள்ளார்கள். தொடர்ச்சியாக கமாஸை நெருங்கும் சூழலில் இஸ்ரேல் இராணுவத்தினர் மிகப்பெரிய உயிரிழப்பையும் என்றுமில்லாத புதிய போர் முறைகளையும் கண்டு வருவதாகவும், இதனால் இஸ்ரேலிய இராணுவத்தினர் அடுத்து வரும் நாட்களில் மிகப்பெரிய சிக்கலுக்குள்ளாகலாம் என செய்திகள் வெளியாகியுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.